கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கிற அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இன்றைய காலகட்டத்தில் இந்த பூமியில் நடக்கிற அத்தனை சம்பவங்களும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற எல்லா தீர்க்க தரிசனங்களும் ஒரு சேர நடந்து முடிந்து விட்டது என்று சொல்லும் அளவிற்கு எல்லாம் பிரத்யட்சமாய் நம்முடைய கண்களுக்கு முன்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை மாத்திரமே பாக்கியாய் இருக்கிறது. ஆனால் நம்முடைய நிலைமை, விசுவாசிகளுடைய நிலைமை, ஊழியக்காரர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? இன்று இப்பொழுது கர்த்தர் வந்தால் நாம் எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய நிலைமையில் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? இதுவரை நாம் கர்த்தருக்கு எவ்வளோ பிரயாசப்பட்டிருக்கலாம், எவ்வளோ ஊழியம் செய்திருக்கலாம், எவ்வளோ அர்ப்பணித்திருக்கலாம், எவ்வளோ தியாகமாய் வாழ்ந்திருக்கலாம், நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இன்றைய நிலைமை, இன்று இந்த நிமிடத்தில் நம்முடைய நிலைமை எப்படியாய் இருக்கிறது? அதை குறித்து நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். உன்னத பாட்டின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வஸ்திரத்தில் பாருங்க, நான்காவது வசனத்திலிருந்து நம்ம வாசிப்போம். முதலில் இரண்டாவது வசனத்தை பார்த்து விடலாம். இதில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது: கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. அதாவது கர்த்தர் இப்படி சொல்லுகிறார். நான் அந்த மூணாவது வசனத்தில் பாருங்க, என் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன், நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன்? என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்று சூலமித்தியாள் சொல்கிறாள். சூலமித்தியாள் சொல்வதாக எழுதப்பட்டிருந்தாலும் இதில் சபையை குறித்து, மணவாட்டியை குறித்து தான் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எவ்வளவு அருமையா ராஜா கூப்பிடுகிறார் பாருங்க. சாலமோன் ராஜா நம்முடைய ஆண்டவருக்கு திருஷ்டாந்தம். என் புறாவே, என் உத்தமியே, என் சகோதரியே, என் பிரியமே, எவ்வளவு நேசமாக ஆண்டவர் கூப்பிடுகிறார். ஆனால் உள்ளே இருந்து என்ன சத்தம் வருகிறது பாருங்க. அவ கதவை திறந்தாளா? திறக்கல. கதவை பூட்டி கொண்டு சூலமித்தியாள் உள்ளே இருக்கிறாள். கதவை தட்டுகிற நேசரின் சத்தம் கேட்கிறது. ஆனா கதவை திறப்பதற்கு மனமில்லை. கதவை உடனே திறப்புவதற்கு திறப்பதற்கு, ராஜாவை பார்ப்பதற்கு உரிய அந்த வஸ்திரம் அவளிடம் இல்லை. ஏனென்றால் அவள் சொல்கிறாள், என் வஸ்திரத்தை நான் கழற்றி போட்டேன். அதாவது வேறு வஸ்திரத்தை அவள் அவள் அணிந்து கொண்டாள்.
முன்பொரு காலத்தில் அவளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, நான் திராட்சை தோட்டங்களுக்கு காவலாளியாக இருந்தேன். திராட்சை தோட்டம் என்பது கர்த்தருடைய சபை. திராட்சை தோட்டங்களுக்கு, அநேக சபைகளுக்கு, கர்த்தருடைய ஊழியங்களுக்கு அதை நடத்துகிறவளாக, அதை பொறுப்படுத்தி தாங்குகிறவர்களாக, கர்த்தருக்காக அலைகிற அலைச்சல், சுவிசேஷம் அறிவிப்பதற்காக அலைந்தவள். அதாவது திரே-, திராட்சை தோட்டங்களுக்கு காவலாளியாக இருந்தாள். அவள் சொல்கிறாள், நான் கருப்பாக இருக்கிறேன் என்று பாராதியுங்கள், நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன் என்று சொல்கிறாள். அதாவது வெயிலில் அலைந்து அலைந்து திராட்சை தோட்டங்களை பாதுகாப்பதற்கு பாதுகாப்பதற்காக ஓடி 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 அலைந்ததுனால, வெயில் அவ மேலே பட்டதுனால கருத்து போனாள். பாருங்க, சூலேமித்தியாள் அவள் வந்து அந்த யூத ஸ்திரீ, யூதர்கள் அதாவது வெண்மையும் சிவப்புமானவர், அதாவது ஆண்டவர் குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, யூதர்கள் அழகானவர்கள். இவளும் அப்படித்தான் இருந்திருப்பாள். ஆனா அவ அதெல்லாம் பார்க்கல, தன்னுடைய புறம்பான அழகை பார்க்கவில்லை. கர்த்தருக்காக வைராக்கியமாக அவ ஓடினாள். திராட்சை தோட்டங்களுக்கு காவலாளியா இருக்கிறாள். அதனால வெயில் பட்டு கருத்து போச்சு. தன்னுடைய சரீர அழகு கூட அவ பார்க்கல ஒரு காலத்துல. அதாவது ஆவிக்குரிய சத்தியம் என்னவென்றால், மனிதர்கள் என்ன சொல்லுவாங்க, என்ன நிந்திப்பாங்க, என்ன பேசுவாங்க, மனிதர்களை குறித்து, மனிதருடைய வார்த்தை குறித்து, மனிதர் பார்வைக்காக அவள் எதையும் செய்யல. கர்த்தர் என்ன சொல்லுவாரு, கர்த்தருடைய பார்வைக்கு நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய ஊழியம் கர்த்தருடைய பார்வைக்கு எப்படி இருக்குது, நான் கர்த்தருக்காக படுகிற பிரயாசம் கர்த்தர்கிட்ட இருந்து நான் சாட்சி பெறுவதற்கு ஏதுவாக இருக்கிறதா, அதைத்தான் அவள் மேன்மையாக நினைச்சா. அதை தான் சொல்லுகிறாள், நான் கருப்பா இருந்தாலும் என் நேசருக்கு நான் அழகாக இருக்கிறேன். அப்படி இருந்தவள், ஆனா ஒரு காலம் வந்தது, என்ன ஆச்சு தெரியுமா? கதவை பூட்டி கொண்டு வீட்டிற்குள் இருக்கிறாள். ஊழியம் இல்லை, அழைப்பு போச்சு, அர்ப்பணிப்பு போச்சு, ஊழியம் போச்சு. இப்பொழுது அவள் சொல்லுகிறாள், நேசர் கதவை தட்டுகிறார். அவருக்கு கஷ்டமா இருக்குது. ஏன்னா ஆண்டவர் ஜீவனே கொடுத்துருக்கிறாரு, நமக்காக உயிரே கொடுத்துருக்கிறார் இல்லையா? அவருடைய கிருபை, அவருடைய கிருபை பாருங்க. அவர் வந்து கதவை தட்டுகிறார். எப்படி சொல்றாரு? நீ இப்படி எல்லாம் பின்மாற்றத்துல போயிட்டியே, நீ ஆயத்தமா இல்லையே, உன் அர்ப்பணிப்பு எங்க, நீ இப்படி போயிட்டியே, நீ திட்டல. என் பிரியமே, என் ரூபவதியே, என் புறாவே, என் உத்தமி என்று சொல்கிறார் பாருங்க. நம்மெல்லாம் யார் உத்தமர்களா? நம்ம யாருன்னு நமக்கு தெரியும். ஆனா ஆண்டவர் நம்மளை உத்தமியா தான் பார்க்கிறாரு. என் உத்தமியே என்று கூப்பிடுகிறார். ஆனா அவளை பாருங்க, அவ என்ன சொல்ற? கதவை திறந்தாளா? இல்லை. எந்த நிலைமையில இருக்காங்கிறது அவளுக்கு தெரியும். கர்த்தருடைய சத்தமும் கேட்குது. ஆண்டவர் பேசுவார் பாருங்க, நீ இன்னைக்கு ஜெபம் பண்ணலை, நீ இன்னைக்கு இந்த தப்பு பண்ணிட்டா, நீ கர்த்தருக்கு பிரியமா இல்லை, நீ ஒரு காலத்துல எப்படி இருந்தா, ஆனா இப்போ இப்படி இருக்கிறியே அப்படின்னு ஆவியானவர் நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார், ஏவி கொண்டே இருப்பார். ஆனா அதுக்கு நம்ம செவி கொடுக்குறோமா? ஆவியானவருடைய அந்த உணர்த்துதலுக்கு நம்ம செவி கொடுத்து திரும்புகிறோமா? மனம் திரும்புகிறோமா? மறுபடியும் நம்ம ஆதி மேன்மைக்கு திரும்புகிறோமா? ஆனால் இல்லைன்னா சாக்கு போக்கு சொல்கிறோமா? அவ சொல்கிறா, என் வஸ்திரத்தை கழட்டி போட்டேன்.
ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லை, துதியின் வஸ்திரம் இல்லை, இரட்டைப்புரை வஸ்திரமாகிய பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடாகிய சத்திய வசனமாகிய அந்த வசனத்தின்படி வாழ்கிற அந்த வஸ்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. பட் எல்லாத்தையும் கலட்டி போட்டுட்டு உலக வஸ்திரத்தை அணிந்து கொண்டாள். அதாவது ராஜாவை பார்ப்பதற்கு ஏற்ற வஸ்திரம் இல்லை, மாத்திட்டா, கலட்டி போட்டுட்டா. இன்னும் பாருங்க, பாதரட்சியை நான் கலட்டினேன், என் காலை நான் எப்படி அழுக்காக்குவேன்? அவ சொல்றா, திராட்சை தோட்டங்களுக்கெல்லாம் அலைஞ்சி அலைஞ்சி ஒரு காலத்தில் காடு மேடுன்னு அலைந்தவள் இப்பொழுது கா கால்களை சுத்தப்படுத்தி, அதாவது பாதரட்சியை கலட்டியாச்சு, சு சுவிசேஷமே இல்லை, ஊழியமே இல்லை, ஏனோ தானோ இந்த கடமைக்காக நான் எப்படி அழுக்காக்குவேன்? அதாவது மனிதர்கள் என்ன நினைப்பாங்க, மனுஷன் பார்வைக்கு அழகாக இருக்கணும். சரீர அழகை பற்றி நான் சொல்லலை, ஆத்ம அழகு மனிதர் பார்வைக்கு நேர்த்தியாக, ஆனால் கர்த்தர் பார்வையில் அலங்கோலமாக இருக்கிற பாருங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே இருபதாவது வசனத்தில், இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். இங்கே ஆண்டவர் வாசற்படியில் நின்று கதவை தட்டிகிட்டே இருக்கிறாரு. எதுக்குன்னா கதவை திறந்தா என்ன செய்வாராம் ஆண்டவர்? உள்ளே வந்து நம்மோடு கூட ஆண்டவர் போஜனம் பண்ணுவாராம். போஜனம் பண்ணுவார். போஜனம்னா என்னது தெரியுமா? யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நான்காம் அதிகாரத்தில் அங்கே பாருங்க, முப்பத்தி நான்காவது வசனம், நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில், இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாக இருக்கிறது. அப்போ பிதாவின் சித்தம் நம்ம செய்யணும். பிதாவின் சித்தம் நம்ம வாழ்க்கையில் செய்யணும். பிதாவின் சித்தம் என்னது? எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பரிசுத்தமாய் வாழணும், பூரணப்படணும், ஏசப்பாவை போல மாறணும். இதுதான் பிதாவின் சித்தம். இதுதான் வருகைக்கு போகிறதுக்கு நம்ம வந்து ஆயத்தமாகிறது. இது நம்மளால் முடியாது. கர்த்தரை போல மாறணும்னா ஆண்டவரோடு கூட இருக்கணும், ஏசப்பாவோடு கூட இருக்கணும், அவர் நம்மோடு கூட போஜனம் பண்ணணும், அவர் நமக்கு உதவி செய்யணும். அவருடைய பலன், கர்த்தருடைய பலத்தோடு கூட தான் பிதாவின் சித்தத்தை நம்ம செய்து முடிக்க முடியும் பிரியமானவர்களே. இல்லைன்னா ஆண்டவருக்கு நம்ம முதலிடம் கொடுக்கலன்னா, கர்த்தருக்கு நம்ம முதலிடம் கொடுக்கலன்னா என்ன ஆகும் தெரியுமா? நம்ம கதவு பூட்டிட்டு உள்ளே இருக்கிற நிலைமையில தான் இருப்போம். ஆண்டவர் கதவை தட்டுறாரு. இது கிருபையின் காலம். நம்ம எந்த நிலைமையில இருக்கோம்? ஒருவேளை கதவு பூட்டிட்டு உள்ளே இருக்கிற ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய கிருபை, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. கதவை ஆண்டவர் தட்டுறாரு. சத்தத்தை கேட்டு நம்ம கதவை திறக்கணும். கதவை திறக்கலைன்னா கதவை திறக்கலைன்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கிருபையை போக்கடிச்சிட்டு இருப்போம்னா என்ன ஆகும் தெரியுமா? அங்கே அவ சௌரியத்துக்கு லேட்டாக வந்து அவ கதவை திறக்கிறா. ஆனால் அங்கே வசனம் சொல்லுது, உன்னத பாட்டின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில், என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார். வருகை முடிஞ்சிட்டு. கர்த்தர் உணர்த்துகிற இந்த காலத்தில், ஆயத்தமாகிற இந்த காலத்தில் கர்த்தருடைய வசனத்தின்படி, கர்த்தர் ஆவியானவர் நமக்கு உணர்த்துறது உணர்த்துகிற அந்த உணர்த்துதலின்படி நம்ம கீழ்ப்படிந்து நம்ம வந்து கர்த்தருக்கு பிரியமாக நடக்கணும். இல்லைன்னா சீக்கிரத்தில் ஆண்டவர் வருகை வந்துடும். பிரியமானவர்களே, அவர் போய்விட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? வருகையில் கைவிடப்பட்டா என்ன நிலைமை ஆகும் பாருங்க. அங்கே உன்னத பாட்டு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில், நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள். அந்திரிஸ்த ஆட்சியில் பயங்கர அடி, போராட்டம், எவ்வளோ காரியம். இரத்த சாட்சியம் மறிக்க நிச்சயம் வருகையில் போகாதவன் எப்படி இரத்த சாட்சியம் மறிப்பான்? முடியாது. அதனால் மனம் திரும்புவோம், சத்தத்தை கேட்டு மனம் திரும்புவோம், ஆயத்தமாவோம். கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்துவார்கள். ஆமென்.